கோமதி அவங்க தம்பிகிட்ட, நீ எனக்கு சீரு கொடுத்த ராசி தான், என் என் அண்ணங்க என்னை சேர்த்திட்டாங்க. நீ தனியாக கடை போட்டப்ப நீ என்னை விட்டு பிரிஞ்சு போயிடுவேன்னு நினச்சேன். நீயும் அவங்கள மாதிரியே என்னை ஒதுக்கிட்டேன்னு நினச்ச. ஆனால் எனக்கு ஒரு பிரச்சனைனது எதுவுமே யோசிச்சு பார்க்காம நீ என் பக்கம் வந்து நின்ன. இது வரைக்கும் நான் சொல்லி நீ எதுவுமே கேட்காம இருந்ததே இல்லை. எனக்கு நான் அவ்வளோ பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கோமதி அவங்க தம்பிகிட்ட சொல்லுவாங்க. அவங்க தம்பியும் பரவாயில்லக்கா, மத்தியானம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு நானும் வரட்டான்னு கேட்பாங்க. இல்லைடா வேண்டாம், நாங்களே போய்க்கிறோம் அப்படின்னு சொல்லிடுவாங்க. ராஜி அவங்க அப்பாட்டி சித்தப்பாட்டி கொடுக்க சொல்லி ரெண்டு லெட்ரு எழுதி கோமதியோட தம்பிகிட்ட கொடுத்து விடுவாங்க. அங்கே சுகன்யா உட்காந்துருப்பாங்க, பாட்டி இருப்பாங்க. பாட்டி இருந்துட்டு ஏன் தான் என் பொண்ணுக்கு இவ்வளோ கஷ்டம் நடக்குதோ அப்படின்னு சொல்லி பேசி புலம்பிகிட்டு இருப்பாங்க. சுகன்யாவும் ஆமாம், அந்த மயிலை பார்த்தா அவ்வளோ அப்ராணியாக இருப்பா, அவள் வாயை திறந்து பேசினாலே இப்போ தான் குழந்த பேசின மாதிரி பேசுவா, அவள் சின்ன தப்பு செஞ்சால் கூட நான் கண்டுபிடிச்சிருவேன், ஆனால் அவளே இந்த அளவு பெரிய விஷயத்த மறைச்சி வச்சிருக்கா பார்த்தியா, இந்த உலகத்தில் யாரையுமே நம்ப முடியல அப்படின்னு சொல்லிட்டு சுகன்யா சொல்லிட்டு இருப்பாங்க. அப்போ கரெக்டாக அங்கே கோமதியோட தம்பி வருவாங்க. கையில் என்ன லெட்டருன்னு கேட்பாங்க. இந்த மாதிரி ராஜி கொடுத்து விட்டாங்கன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பாட்டி இருந்துட்டு கோமதியை பற்றி விசாரிப்பாங்க. கோமதி மனசளவில் ரொம்ப கஷ்டப்படுறாங்க, உடம்பளவில் சரியாயிட்டாங்க, ஆனால் மனசளவு ரொம்ப கஷ்டப்படுறாங்கன்னு சொல்லுவாங்க. தைரியமாக இருக்க சொல்லி, ஏன் தான் என் பொண்ணுக்கு இப்படியெல்லாம் நடக்குதுன்னு பாட்டி சொல்லிட்டு போவாங்க. சுகன்யாவோ அவர்கிட்ட, நீங்கள் கடை வச்சப்ப என்னென்னலாம் பேசினாங்கன்னு உங்களுக்கு ஞாபகம் இருக்கா, அதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க, நான் ஒன்றும் உங்கள் அக்கா வீட்டுக்கு போக வேண்டாம்னு சொல்லலை, ஆனால் மறுபடியும் அங்கேயே போயிட்டு அவங்க கடையில் வேலை செய்கிற மாதிரி பண்ணாதீங்க அப்படிங்குவாங்க. சரி எனக்கு தெரியும் அப்படின்னு அவர் சொல்லுவார். கோமதியோட தம்பியும் லெட்ரு கொண்டு போய் அப்பாட்டியும் சித்தப்பாட்டியும் கொண்டு போய் கொடுப்பாங்க. அவங்க அப்பா பிரித்து பார்ப்பாங்க. அப்பா, நான் உங்களை எவ்வளவோ கஷ்டப்படுத்திருக்கேன், நீங்கள் என்னை ராணி மாதிரி வளர்த்துருக்கீங்க, ஆனால் நான் உங்களை ஊர் முழுக்க ரொம்ப கேவலப்படுத்திட்டேன் ஓடி போய், என்னை மன்னிச்சிருங்கப்பா, இதுக்கு நான் எந்த விளக்கம் கொடுக்க முடியாது, சூழ்நிலை தான் காரணம், அதை தவிர நான் வேறு எதுவுமே சொல்ல முடியாது. ஆனால் நீங்கள் இப்போ எனக்கு ஒரு பிரச்சனைன்னு உடனே நீங்கள் வந்தீங்களப்பா, எனக்கு அதுவே போதும். நீங்கள் இனி எனக்காக வரணுன்ட்டு தேவையில்லைப்பா, நீங்கள் இப்போ வந்தீங்கல்ல எனக்கு அதுவே சந்தோஷம். இனி ஏதாவது பிரச்சனைன்னா கண்டிப்பாக எங்கள் அப்பா வந்து நிற்பார் அப்படின்னு எனக்கு மனசுக்கு ஒரு ச நம்பிக்கை வந்துருச்சு. நான் செஞ்ச எதையுமே நீங்கள் மனசுக்குள்ளே வைக்காமல் வந்ததுக்கு ரொம்ப நன்றிப்பா. நான் உங்கள் பேரை ஊர் முன்னாடி கெடுத்துட்டேன், அதுக்கு கண்டிப்பாக நான் இனி நான் சின்ன வயசாக இருக்கையில் நான் போலீஸ் ஆவேன்னு சொன்னதுக்கு நானே உன்னை சல்யூட் அடித்து கூட்டிகிட்டு வருவேன்னு நீங்கள் சொன்னீங்களப்பா, அது நீங்கள் விளையாட்டாக சொன்னீங்கன்னு எனக்கு தெரியாது, ஆனால் அது என் மனசில் ஆழமாக பதிஞ்சிருச்சுப்பா. நான் கண்டிப்பாக நான் போலீஸ் ஆகி அந்த ஊர் முன்னாடி உங்களை கௌரவப்படுத்துவேன், அப்போ தான் நான் வீட்டுக்குள்ளே வருவேன் அப்படின்னு ராஜி அந்த லெட்டரில் எழுதியிருப்பாங்க. இதை படித்து பார்த்துட்டு அவங்க அப்பா அழுவாங்க. அப்புறம் சித்தப்பாவும் அந்த லெட்டரை படித்து பார்ப்பாங்க.
அப்பாவை விட நீங்கள் தான் என் மேலே ரொம்ப பாசமாக இருந்தீங்க. எனக்கு ஏதாவது பிரச்சனைனா நீங்கள் வந்து நிற்பீங்க சித்தப்பா. ஆனால் உங்களை நான் இந்த ஊர் முன்னாடி ரொம்ப க கேவலப்படுத்திட்டேன். அப்பாவை விட நீங்கள் தான் என் மேலே ரொம்ப கோபத்தில் இருப்பீங்க. என்னை ம மன்னிச்சிருங்க. சூழ்நிலை தான், வேறு வழியே இல்லாமல் தான் நான் அந்த மாதிரி பண்ணிட்டேன் சித்தப்பா. ஆனால் எனக்கு ஒரு கஷ்டம்னது நீங்கள் வந்தீங்கல்லப்பா, இந்த மாதிரி ராஜி அழுகாத, நாங்கள்லாம் இருக்கோம் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கல்ல, எனக்கு அதுவே போதும் சித்தப்பா. எனக்கு இந்த லெட்டர் எழுதும்போது ரொம்ப அழுகையாக வருது. எனக்கு அங்கே வரலான்னு தான் தோணுது. ஆனால் நீங்கள் எங்களை எல்லாம் வெளியில் போக சொல்லிடுவீங்கன்னு எங்களுக்கு தெரியும் சித்தப்பா. நான் அப்பாட்ட இதே மாதிரி லெட்டர் எழுதி கொடுத்துருக்கேன். அதில் போலீஸ் ஆகி தான் நான் வருவேன். எந்த பொண்ணு ஓடிப்போன ராஜியோட சித்தப்பான்னு இந்த ஊர் சொல்லுச்சோ அந்த ஊரே போலீஸ்காரவங்களோட சித்தப்பான்னு சொல்லி சொல்ல வைக்கிறேன். அப்போ தான் உங்களுக்கு கௌரவம் அப்படின்னு சொல்லி ராஜி அந்த லெட்டரில் எழுதியிருப்பாங்க. இதை படித்து பார்த்துட்டு அவரும் அழுகுறாரு. இதோடு இன்றைக்கி எபிசோடு முடிச்சிருக்காங்க. நாளைக்கான எபிசோடில் தங்கமயிலோட நான் அம்மா அப்பா வந்து நகையை கேட்பாங்க. அப்போ அந்த எண்பது பவுன்னு சொல்லி சொல்லுவாங்க. நகை கொண்டு வந்து கொடுப்பாங்க. ஐயோ என் பொண்ணு வாழ்க்கையும் போச்சு, நகையெல்லாம் கருத்து போச்சே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இவங்க இந்த நகை தான் போட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் வீட்லேயும் சொல்லுவாங்க. எல்லா நகையும் க கவரிங்காக மாற்றி கொண்டு வந்திருக்காங்க மேடம் அப்படின்னு தங்கமயிலோட அம்மா சொல்லுவாங்க. இதோட நாளைக்கான ப்ரோமோவை முடிச்சிருக்காங்க.